விஜய் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். அவர் முயற்சி வெல்லாது, இந்தியா கூட்டணி தான் வெல்லும். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது என் மனசில். ஏன்னா இந்தியா கூட்டணி வலிமையான கூட்டணி, பல தேர்தல்களை சந்தித்த கூட்டணி. தேர்தலை எப்படி நடத்துவது, தேர்தலில் எப்படி பிரச்சாரம் செய்வது என்பதெல்லாம் பழகிய கூட்டணி. யாருக்கு யாரும் போட்டி என்பது தொகுதியை பொறுத்து தான். ஒரு தொகுதியில் இந்தியா கூட்டணிக்கும் இன்னொரு கட்சிக்கும் போட்டி இருக்கலாம், இன்னொரு கட்சியில் இன்னொரு தொகுதியில் இந்தியா கூட்டணிக்கும் இன்னொரு கட்சிக்கும் போட்டி இருக்கலாம். ஆனால் இந்தியா கூட்டணி வெல்லும் என்பது என்னுடைய முழு நம்பிக்கை.
இந்த முறை சட்டமன்ற தேர்தலுக்கு எவ்வளவு சீட்டு கேட்கலான்னு இருக்கீங்க காங்கிரஸ்?
எவ்வளவு கேட்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, காங்கிரஸ் நாற்பது தொகுதி கேக்குது அப்படிங்கிற மாதிரி உலா உலா வருது.
காங்கிரஸ் கட்சி இதெல்லாம் இதெல்லாம் ஒவ்வொரு தேர்தல்லையும் இந்த மாதிரி பத்திரிகையாளர்கள் கேட்கறது தான். ஒவ்வொரு தேர்தலையும் நாங்கள் பதில் சொல்லுவோம். பேச்சுவார்த்தை மூலமாக தலைவர்கள் முடிவு செய்வார்கள். கடைசியில எத்தனை இடங்கள் என்பது திராவிட முன்னேற்றக் கழக தலைவரும் காங்கிரஸ் தலைவரும் முடிவு செய்வார்கள். மற்றவங்கள்லாம் கருத்து சொல்லலாம், ஆனா முடிவு ரெண்டு பேருக்கு இடையே தான் முடிவு.